ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், avadiயில் வீடு பார்க்குறீங்களா? இது உங்களுக்கான வீடுங்க. இது avadi கண்ணப்பாளையம்ல அமைஞ்சிருக்கிற ஒரு two B H K duplex வில்லாங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் ஹவுஸ். இந்த land size six hundred square ஃபீட்லேயும் built-up thousand two fifty square ஃபீட்லேயும் அமைச்சு கொடுத்துருக்கோம். இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. நம்மளது டைரக்ட் பில்டர் ப்ராப்பர்ட்டின்றதுனால நீங்கள் யாருக்கும் எந்த விதமான ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ் தர அவசியப்படாது. வாங்க வீடியோக்குள்ளே போய் தொடர்ந்து வீடியோ பற்றி பார்க்கலாம். இது நம்ம car parking. Car parking size வந்து ஃபிஃப்டீன் பை டென் சைஸில் அமைச்சு கொடுத்துருக்கோம். வெளியிலிருந்து யாருன்னா வந்தாங்கன்னா ஜஸ்ட் வாஷ் பண்ணுறதுக்காக ஒரு டேப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் கொண்ட ஒரு பியூட்டிஃபுல் வீடு. இது அழகான டீக் வுட் டோருங்க. இன்னும் வார்னிஷ் பண்ண வேண்டியிருக்கு. ஃபைனல் பெயிண்டிங் ஒர்க்ஸ் மட்டும் பெண்டிங் இருக்குது. இது ஒரு living size. So living size பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பை லெவன் சைஸில் இந்த லிவிங் அமைச்சு கொடுத்துருக்கோங்க. ஒரு simple and beautiful false ceiling works பண்ணியிருக்கோம். avadi சரௌண்டிங்கில் வீடு பார்க்குறவங்க டெஃபினட்டாக இந்த வீடை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நிறைய பேர் காம்பேக்ட் ஹவுஸ் கொஞ்சம் பட்ஜெட்டில் பிலோ செவன்ட்டிக்குள்ளேயே நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. நான் நிறைய பேருக்கு சொல்லியிருப்பேன், தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்ம வீடு ஆல்மோஸ்ட் ரெடியாக போகுதுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீட்டில் நம்ம அழகான ஒரு சின்ன டிவி யூனிட்டும் செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டிவி யூனிட் பக்கத்தில் வந்துட்டு காமன் டாய்லெட். டாய்லெட்டோட சைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் பை ஃபோர் அந்த மாதிரி வரும். ஸோ லிவிங்லேருந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால so as per vastu kitchen அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சனோட சைஸ் வந்து ரொம்ப பெருசுங்க. Twelve point five into eight point one அந்த சைஸில் உங்களுக்கு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம். இது full and full beautiful modular kitchen. So இந்த வீடு நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோ சைஸுமே நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப பெரிய விண்டோ சைஸ் கொடுத்துருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது ஒரு ஜஸ்ட் ஒரு service area மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்கோம் லிவிங்லேருந்து. வாங்க இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தோடனே ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு ஸ்டாண்டிங் ஏரியா மாதிரி. ஸோ நம்ம ஃபஸ்ட் பெட்ரூம் போய் பார்த்துடலாம். இதோட சைஸ் வந்து உங்களுக்கு twelve point five into ten point five அந்த சைஸில் இந்த ஃபஸ்ட் பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதிலே அட்டாச்சாக உங்களுக்கு ஒரு பால்கனியும் இருக்குது. பால்கனியோட சைஸ் வந்து உங்களுக்கு nearly eleven by two two point five அந்த மாதிரி வந்துடும்.
ஸோ இதில் ஒரு பியூட்டிஃபுல் என்ன விஷயம்னா, உங்களுக்கு ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்லையுமே உங்களுக்கு டாய்லெட் கொடுத்துருக்கோம். Which means ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு எல்லா பெட்ரூம்ஸ்லையுமே எங்களுக்கு டாய்லெட் ப்ரொவைட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ மோரலஸ் இது ஒரு காம்பேக்ட் ஹவுஸ்ன்றதுனால நமக்கு அந்தந்த பெட்ரூம்லேயே டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம். ஸோ இதோட சைஸுமே வந்து உங்களுக்கு nine point one into fifteen point nine அந்த சைஸில் வரும். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் பார்க்கலாம். வார்ட்ரோப்லேருந்து எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டோர்ஸுமே நல்லா டிசைன் டோர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ பாத்ரூமுக்கு வந்துட்டு டைல் வந்து அப் டு ரூஃப் லெவல் வரைக்கும் கொடுத்துருக்கோம். நம்ம ப்ரீவியஸ் ப்ராஜெக்டில் பண்ண அதே சேம் பேட்டர்னில் இந்த டைல்ஸ் நல்லா நிறைய பேருக்கு லைக் பண்ணதுனால அதே மாதிரியே நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்டுக்குமே. வாங்க டெரஸ் போய் பார்த்துடலாம். ஸோ டெரஸில் எப்போவுமே நம்ம பண்ணுற மாதிரி ரூஃப் டைல்ஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஹீட் ஃபீல் ஆகாது. ஸோ அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு அயன் ஸ்டேர்கேஸ் மாதிரி கொடுத்து மேலே டேங்க் அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது எலிவேஷன் டிசைனுக்காக ஒரு நல்ல ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு எலிவேஷன் பேட்டர்ன் டிசைன் அது. ஸோ இந்த சரௌண்டிங்கில் வீடு பார்க்குறவங்க இந்த வீடு நமக்கு டெஃபினட்டாக நீங்கள் கால் பண்ணுங்கள். ரெண்டு வீடு இப்போதைக்கு அவைலபிள் இருக்குங்க. ஸோ இது இல்லாமல் த்ரீ பிஹெச்கே வீடும் நியர்பை ஸ்ட்ரீட்லேயும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து நாங்கள் ஆஃபர் பண்ணுறது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ லோன் எலிஜிபிள் உண்டு. ஸ்டேட் பேங்க்லேயும் நீங்கள் லோன் போகலாம். ஸோ இது கண்ணப்பாளையம்லேருந்து ஜஸ்ட் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு five hundred to six hundred மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸும், பருத்திப்பட்டு ஜங்ஷன்லேருந்து டூ பாயிண்ட் நைன் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கேருந்து டைட்டில் பார்க்குக்கு நீங்கள் ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். ஸோ மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற இடத்துல கிரவுண்ட் வாட்டர் ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.